Manjolai உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இன்னும் 7 நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து இறங்க வேண்டும் என தனியார் தோட்ட நிறுவனம் கெடு விதித்துள்ளதால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள Manjolai பகுதியின் 999 ஆண்டுகால குத்தகை முடிவடைந்தது. அந்த குத்தகை வரும் 2028ஆம் ஆண்டுடன் நிறைவடைகிறது. இருப்பினும் 4 ஆண்டுகளுக்கு முன்பே தேயிலை தோட்ட பணிகளை நிறுத்தி அங்கே உள்ள பணியாளர்களை வெளியேறுமாறு தனியார் தேயிலை தோட்ட நிறுவனம் அறிவித்துள்ளது. 4 தலைமுறைகளாக வேலை செய்து வந்த மக்கள் மாஞ்சோலையை விட்டு வெளியேற வேண்டும் என கூறி வருவதால் அப்பகுதியில் வாழும் மக்கள் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் என்று 3 மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் அங்கிருந்து வெளியேற துவங்கினர். இருந்தாலும் தற்போது வரை அங்கு 350 குடும்பத்தினர் அந்த பகுதிகளில் தங்கள் வெளியேற மாட்டோம் என கூறி வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து கீழே இறங்கி கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தினக்கூலிகளாக அவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் பிபிடிசி நிறுவனத்திற்கு வரும் 2028ஆம் ஆண்டு குத்தகை முடியக்கூடிய சூழ்நிலையில் அங்கு வசிக்கக்கூடிய தொழிலாளர்கள் உடனடியாக கீழே இறங்க வேண்டும் என ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. 7 நாட்களுக்கு இங்குள்ள தொழிலாளர்கள் அனைவரும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து கீழே இறங்கி செல்ல வேண்டும் என கெடு விதித்துள்ளது. இதனிடையே Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பான வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.